ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு மேட்டுப்பாளையம் பத்ரகாளி அம்மன் கோயில் தான் போகிறோம். நம்ம வீரபாண்டியிலேருந்து மேட்டுப்பாளையம் போகிறதுக்கு எப்படியும் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகுங்க. கோயில் போய் ரீச் ஆகிட்டோங்க. நாங்கள் சிக்ஸ் தேர்ட்டிக்கு கிளம்புனோம். காலையில் செவன் ஃபிஃப்டீன்க்கெல்லாம் போயிட்டோம். மேலே பாலத்து மேலே நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு சாமி பார்க்க போயாச்சுங்க. நாங்கள் குழந்தைங்க, மாமியார், எங்கள் வீட்டில் எல்லோரும் போயிருந்தாங்க. கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. கெடா வெட்டெலாம் நடந்துட்டு இருந்தனால சாமி கோயிலுக்குள்ளே கூட்டம் இல்லைங்க, வெளியில் தான் கூட்டம் அதிகமாக இருந்தது. நம்ம வரலட்சுமி பூஜை முடிஞ்சு சண்டே போயிருந்தோம். கெடா வெட்டுறதுக்கு தான் நிறைய கூட்டம் இருந்ததுங்க. நம்ம எல்லா பக்கமும் சாமி கும்பிட்டு உள்ளே பத்து நிமிஷம் தான் ஆச்சுங்க சாமி கும்பிட. குண்டத்துக்கிட்ட போய் சாமி கும்பிட்டு அப்படியே சாமியெல்லாம் கருப்பு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சுங்க. கிளைமேட் அன்றைக்கி சூப்பராக இருந்துச்சுங்க. கோபுர வேலைகள் நடந்துகிட்ருக்குங்க. செவன் செவன் தேர்ட்டிக்கு எயிட் ஓ கிளாக்கெல்லாம் இவ்வளோ கூட்டம் இருந்துச்சுங்க. நாங்கள் எல்லோரும் சாமி கும்பிட்டாச்சுங்க. காலையில் செஞ்சு சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருந்தேங்க. சாப்பிட்டு வந்துட்டேங்க. நைன் தேர்ட்டிக்கெல்லாம் வீட்டுக்கே வந்தாச்சுங்க. குண்டத்தில் வந்து உப்பு மிளகு வாங்கி போட்டு வேண்டிக்குவாங்க. குண்டம் இப்போ தான் முடிஞ்சதுங்க போன மாதம். வாங்க எங்களோட சேர்ந்து நீங்களும் பவானி ஆறு பார்க்கலாம் வாங்க. கிளைமேட் சூப்பராக இருந்தனால ஃபோட்டோஸ் நல்லா இருந்துச்சுங்க. அக்கா பசங்க எங்கள் பசங்களாம் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மக்களே. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி ஷேர்.